اللهم صل على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأمر أهلك بالصلاة واصطبر عليها. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. திருக்குர்ஆன் முழுவதும் கூறப்பட்டிருக்கின்ற நயவஞ்சகர்களுக்கு நிறைய அடையாளங்கள், அவர்களை பற்றி நிறைய செய்திகள், அவர்களுக்கு நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. முக்கியமான ஒரு அடையாளத்தை, நேரிலே கண்ட அடையாளத்தை விவரிக்கிறார்கள் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன அடையாளம் என்று பார்ப்பதற்கு முன்பு, தலைப்புக்குள்ளே போவதற்கு முன்பு, கண்ணிலே அந்த அடையாளங்களை தான் பார்த்ததாக சொல்லக்கூடிய சஹாபி ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயமாக நாம் சில வரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறைஷி குலத்தில் அன்றைக்கு மக்காவினுடைய காஃபிர்களில் தலைவர்களாக இருந்த அத்தனை பேருக்கும் முதன் முதல்ல அவன் காதுல குர்ஆனை ஓதிய முதல் ஆள் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மெதுவாக ஓதினால் கூட அடிப்பார்களோ என்ற நிலை இருந்த போது உறக்க சப்தமிட்டு குர்ஆனை தெருக்களில் அன்றைக்கு தடையிருந்த காலத்திலேயே ஓதியவர்கள் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஆம், கஅபத்துல்லாவிற்கு உள் மகாமே இப்ராஹிம் நமக்கு தெரியும். அந்த மகாமே இப்ராஹிம் இடத்திலே சாய்ந்து நின்று கொண்டு திருக்குர்ஆனின் சூரா அர் ரஹ்மானை அற்புதமாக ஓதத் துவங்கினார்கள் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. விறுவிறுவிறுவென வந்த குறைஷிகள் எல்லாம் பேசினார்கள். ஒருவன் கேட்டான், வா, இந்த உம்மு மஅபத், இந்த உம்மு ஆபித், இந்த ஆள் என்ன ஓதுறான், என்ன சொல்றான் என்று கேட்டார்கள். மற்றொருவன் சொன்னான், இதற்கு பெயர் வஹியாம், இவர்களுடைய சாஹிப், இவர்களுடைய தோழர் முகம்மதுவுக்கு வானத்திலே இருந்து இறங்கியதாம், அதைத்தான் இவன் படித்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னதுதான் தாமதம். எத்தனை பேர் சேர்ந்து அடித்தார்கள் என்று தெரியவில்லை. சூரத்துர் ரஹ்மானை உறக்க ஓதியதற்காக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பட்ட அடி இஸ்லாமிய வரலாற்றின் மறக்க முடியாத வருத்தமான நிகழ்வுகளில் முக்கிய பதிவாகும். முகமெல்லாம் வீங்கி போய் ரத்தம் வழிந்த நிலையில் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மிக மோசமாக தாக்கப்பட்டதற்கு பின்னால் தகவல் அறிந்து முஸ்லிம்கள் அந்த இடத்திற்கு ஓடி வந்தார்கள்.
வந்த முஸ்லிம்கள் சொன்னார்கள், நாங்க அப்பவே சொன்னோம் கேட்டியா, இங்கெல்லாம் பப்ளிக்கா இவ்வளவு சத்தமா ஓத வேண்டியதில்லையே, நாம பேசாம நம்ம வீடுகள்லையும் தெரியாத இடங்கள்லையும் ஓதி இருக்கலாமே, இவனுங்களுக்கு முன்னாடி நீ ஏன் ஓதன என்று சொல்லி வந்தவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுவைத்தான் கேட்டார்கள். உசுதுல் காபாவிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுக்கு பதில் சொன்னதாக ஒரு பதிவு இருக்கிறது. அதிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இது நான் ஓதிய ஆயத்தை விட இந்த அடிகளெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, தேவைப்பட்டால் மீண்டும் நாளை ஓதுவேன் என்று சொன்னார்கள். வழியும் இரத்தத்திற்கிடையிலும் வீங்கிய முகத்திற்கிடையிலேயும் நெஞ்சுறுதி உள்ளவர்களால் மட்டும் தானே இப்படி வார்த்தைகள் பேச முடியும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பட்ட அடிக்காக வேண்டி சிறிதும் கூட அதற்கு பிறகு தன்னுடைய ஓதுதலை, ஓதி காட்டலை, பிறரை செவிமடுக்க வைப்பதை, குர்ஆனுடைய அந்த இன்பத்தை கொஞ்சம் கூட குறைத்து கொள்ளவில்லை, தொடர்ந்து ஓதினார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மிக உயர்ந்த சட்டமேதை. இவர்கள் சொல்லுகிற செய்தி இன்றைக்கு நமக்கு தலைப்பு அதுதான். முனாஃபிக்குகளுக்கு எத்தனையோ அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கலாம். பேசினால் பொய் பேசுவான், வாக்குறுதிக்கு மாறு செய்வான், அமானிதம் ஒப்படைத்தால் அமானிதத்திலே மோசடி செய்வான், ஒப்பந்தம் செய்தால் ஒப்பந்தத்தை முறித்து விடுவான் என்று எத்தனை எத்தனை அடையாளங்கள். ஆனால் நான் பார்த்த அடையாளம் என்ன தெரியுமா? எங்களுடைய காலத்தில் தொழுகை கண்டதும் அல்லது தொழுகைக்கு அழைப்பு விடுத்ததும் தப்பித்து ஓடுவதற்கும் விரண்டு ஓடுவதற்கும் முயற்சிப்பார்கள். அவர்களை பார்த்து நாங்கள் முனாஃபிக்குகள் என்று புரிந்து கொள்வோம். காரணம், சஹாபாக்களில் நபித்தோழர்களில் ஆக வயதானவர்கள் கூட தொழுகைக்கான அழைப்பின் போது தள்ளாடியாவது வருவார்கள், பிறர் தோளில் அமர்ந்து வருவார்கள், இருவர் தோளில் கைபோட்டு தொங்கிக் கொண்டாவது வருவார்கள். எப்படியும் வரவேண்டும் என்று முயற்சிப்பார்கள், குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை. ஆனால் எப்படியும் தொழுகையிலிருந்து தப்பித்து ஓட வேண்டும் என்று தப்பிப்பவர்களையும் விரண்டோடுபவர்களையும் அதற்காக தந்திரம் செய்பவர்களையும் பார்த்து நாங்கள் முனாஃபிக்குகள் என்று புரிந்து கொள்ளுவோம் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன சொல்லிற்கு ஒப்பாகவே குர்ஆனிலும் கூட ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், காமு குசாலா யுராஊன அன்னாஸ் வலா யத்குருன அல்லாஹ இல்லா கலீலா. அப்படியே தொழுதாலும் சோம்பேறித்தனமா நிப்பானுங்க, மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழுகுவானுங்க. வலா யத்குருன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ்வை ஏதோ கொஞ்சம் மட்டும்தான் நினைப்பானுங்க என்று சொல்லி முனாஃபிக்குகளை அடையாளப்படுத்துவான். நம்முடைய சிந்தனைக்கு இங்கே உள்ள முக்கியமான செய்தி, தொழுகையில் தப்பித்தல், தொழுகையிலிருந்து விரண்டோடுதல், தொழுகையில் சோம்பல் காட்டுதல், இது அத்தனையும் நயவஞ்சகர்களுக்கு அடையாளம்.
எந்த நயவஞ்சகனுடைய நரகத்தினுடைய அந்த தட்டுக்கு கீழே மோசமான நரகம் அதற்கு மேல் வேறு எதுவும் இல்லையோ, அந்த நயவஞ்சகர்களுக்கு அடையாளமே தொழுகையிலிருந்து ஓடுவதும் தப்பிப்பதும் என்றால், அதுபோன்ற செயல்பாடுகளை முஸ்லிம்களுக்குள்ளேயே பலர் செய்து கொண்டிருப்பவர்கள் நாம் நம்மை நாமே மறுவிசாரணை செய்து கொள்ள வேண்டும். காரணம், இஸ்லாத்தை பொறுத்தவரை தொழுகை ஒன்று மட்டும்தான் முஸ்லிம் முனாஃபிக் இந்த இருவருக்கும் இடையிலே பிரித்தறிவிக்கின்ற ஒரே செய்தியாகும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன சொல்லை வைத்து நாம் தொழுகையின் முக்கியத்துவத்தை, அதிலே நாம் செலுத்த வேண்டிய உளப்பூர்வமான நிலையை யோசிக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதரிடத்தில் கேட்கப்பட்ட அதிகமான கேள்விகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்களில் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உலகத்திலேயே அல்லாஹுவுக்கு பிடித்த ஒரே அமல் தொழுகையை அதன் நேரத்தில் நிறைவேற்றுதல், அதன் நேரத்தில் நிறைவேற்றுதல். தப்பிப்பதும் விரண்டோடுவதும் முனாஃபிக் என்று சொன்னோம். இதோ வேறு ஒரு நபிமொழியில் இப்படி ஒரு செய்தி வருகிறது, சுபுகும் இஷாவும் என் உம்மத்தில் தொழக்கூடியவர்கள் முனாஃபிக்குகள் அல்ல. சுபுகு தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் யாராவது தவறாமல் வருகை தருகிறான் என்றால், அதை தொழுக முயற்சிக்கிறான் என்றால், அவனிடமிருந்து முனாஃபிக் என்கிற நிஃபாக் என்கிற தன்மை அப்புறப்படுத்தப்படுவது பட்டு விடுகிறது. சகோதரர்களை, தொழுகை இல்லாதவனின் சாட்சி கூட இஸ்லாமிய நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதெல்லாம் இன்னமும் இது போன்ற விஷயங்களில் பின்னடைவில் இருக்கின்ற முஸ்லிம்கள் எப்போது உணர்வார்கள்? தனியாக அமர்ந்து யோசிக்கலாமே. ஒரு மரணத்திற்கு பிறகு கோடி ரக்காத்துகள் தொழுவதற்கு வாய்ப்பு கேட்டாலும் தரப்படாதல்லவா? தொழுகையோ அதற்குள்ள இடமோ அதற்குள்ள சூழ்நிலையோ சஜிதா செய்வதற்கென்று இந்த பரந்த பூமியில் நம்மால் முடியாத போது ஒரு ஆறடி குழிக்குள்ள என்ன சஜிதா செய்ய போகிறோம்? யோசிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு பொறுத்தவரை ஆறு ஏழு வயதில் தொழுகைக்கு உத்தரவிட வேண்டும் என்பதும், பத்து வயது ஆகிவிட்டால் கண்டிக்கலாம், தேவைப்பட்டால் அடிக்கலாம் என்பது வரையெல்லாம் அல்லவா நாம் படித்திருக்கின்றோம். ஹதீசுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்பாசிய கிளை சார்ந்த பல்வேறு மன்னர்கள் பனு அப்பாசுகளுடைய வரலாறுகளை அதிகம் பதிவு செய்து வைத்திருக்கிற அல்லாமா இப்னுல் அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய அப்பாசிய கலீஃபாக்களினுடைய வரலாறுகளில் எழுதுகிறார்கள், ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் என்பவர் பெரிய அரசர், வசதி உள்ளவர், ஆனாலும் தன் பிள்ளைகளின் மார்க்க விஷயங்களில் கவனம் செலுத்தியவர். அவருடைய மகன் ஜும்மா தொழுகைக்கு வரவில்லை. கூப்பிட்டு ஏன் ஜும்மா தொழுகைக்கு வரவில்லை என்று கேட்பார்.
மன்னருடைய மகன் என்பதால் எல்லா இடத்திற்கும் வாகனம் தனியாக இருக்கும், சேவகர்கள் இருப்பார்கள். வாகனம் வர தாமதமாகிவிட்டதால் நான் ஜும்மாவுக்கு வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்று சற்று பொறுப்பில்லாமல் பதில் சொன்ன பையனை பார்த்து கண்டித்து விட்டு, ஓராண்டு காலத்திற்கு நீ அரசர் மகனாக இருந்தாலும் நாட்டில் எங்கு போனாலும் நடந்து போக வேண்டும், எந்த ஊருக்கு போனாலும் சரி, உனக்கு வாகனம் என்பதை ரத்து செய்கிறேன் என்று சொல்லி. இங்கே யோசிக்க வேண்டிய இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் அவர்கள் மகனின் வாகன வசதியை ரத்து செய்யும் போது அந்த பையனுக்கு ஒன்பது வயசுக்கு கீழே, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு பையனை எல்லாம் கூட தான் வீட்டில் வந்து தொழ வைக்க வேண்டியதன் அவசியத்தை எவ்வளவு தூரம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். முதன் முதலாக இறங்கிய திருக்குர்ஆனுடைய ஆரம்பகால வசனங்களிலே ஒரு வசனம்தான் வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நபியே உங்கள் குடும்பத்தை தொழுகுமாறு கூறுங்கள். மனைவி, மக்கள், நம்முடைய ஆளுமைக்கு உட்பட்டிருக்கிற, நாம் தலைமை ஏற்றிருக்கிற குடும்பத்தின் அத்தனை பேருடைய தொழுகைக்கும் நாம் பதில் சொல்லியாக வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பதில் தந்தாக வேண்டும். அந்த அடிப்படையில் ஆன்மீகத்தினுடைய பல்வேறு படிக்கட்டுகளில் இந்த உலகத்தில் அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்த முதல் ஆன்மீகம் அவனுக்காக வேண்டி நெற்றியை தரையிலே வைத்து நாம் செய்கிற சஜிதா. அதற்கு எத்தனை கோடிகளானாலும் விலை மதிப்பில்லை. சஜிதா செய்ய முடியாத ஒரு காலத்திலே போய் அதற்காக வருத்தப்படுவதை விட இருக்கிற காலத்திலே இந்த நெற்றிகள் அல்லாஹுவுக்கு பணியுமானால் உலகமே நமக்கு பணியும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல இறைவன் நம்மை மாத்திரமல்ல நம்முடைய குடும்பத்தையும் சந்ததிகளை எல்லாம் தொழுகையாளிகளாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد.